ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, புத்தகம் வாசிக்கிறது பிடிக்குமா அப்படிங்கிறத பற்றி தாங்க. உடனே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ யாரும் book படிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இதை சொல்கிறது அவசியம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்காகத்தான் இந்த பதிவு. புத்தகம் வாசிக்கிறதுனால என்ன யூஸ் அப்படிங்கிறத பற்றியும் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல புத்தகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளை வந்து திரும்ப திரும்ப அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிற மாதிரி இருக்கிறது தான் ஒரு நல்ல புத்தகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த book படிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சேஞ்ச் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அதுதான் நல்ல புத்தகம். சரிங்க, புத்தகத்தோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட் ஒன் வந்து, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது யார்கிட்ட தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலை. அப்போ நீங்கள் அது சம்மந்தமாக ஒரு புக்கை எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே அந்த ஒரு புத்தகத்திலிருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லணும், ஆனால் அதை எப்படி சொல்லணும்னு தெரியலையே அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு விஷயத்தை சுற்றி வளைச்சி இழுத்து சொல்லணுங்கிறது இல்லை. நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தையில் கூட நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிடலாம். அது இந்த book படிக்கிறதுனால மட்டும்தான் முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மூணாவது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஏதாவது மன அழுத்தம் இருந்தால் கூட அது குறையுது. எப்படி அப்படின்னா, நாம் ஒரு புக்கு படிக்கிறோம் அப்படிங்கும்போது அங்கே தேன் கூடு இருந்ததுங்க. அதை தான் வீடியோவில் காட்டியிருக்கேன், library யில் இருந்துச்சு. சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். மன அழுத்தம் எப்படி குறையுது அப்படின்னா, நம்ம ஒரு புக்கை படிக்கிறோம் அப்படின்னா அதில் பல பிரச்சனைகளை பற்றியோ பல மனிதர்களை பற்றியோ படிப்போம். அப்படி படிக்கும்போது நம்ம பிரச்சனைகள் வந்து பெருசில்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே புரியும். நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸும் குறைஞ்சிரும். நாலாவதாக என்ன அப்படின்னா, நம்ம நம்ம book எடுத்து வச்சு படிக்கும்போது புத்தகத்தோட அரி அருமை வந்து நம்ம குழந்தைகளுக்கும் புரியும். அவங்களும் நம்மளை பார்த்து book படிக்கிறத முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்குவாங்க. அஞ்சாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பனை திறனும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரு நம்ம ஒரு புத்தகத்தில் ஒரு கதையில் கதை படிச்சுட்ருக்குறோம். அங்கே ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி அப்படியே ஒரு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு நம்மளும் போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளோட கற்பனை திறனும் அதிகரிக்கும். நம்ம எப்படி நம்மளோட வேலைகளை சிறப்பாக எப்படி செய்யலாம், நம்மளோட ஈடுபாட்டோடு எப்படி செய்யலாம், அந்த மாதிரி நம்மளோட கற்பனைகளையும் அதிகரிக்கிறதுக்கு இந்த புத்தகம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எனக்கு நிறைய நேரத்தில் மனுஷங்களோட புக்கு தாங்க நிறைய உதவி செஞ்சுருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிஜமாலுமே எனக்கு கை கொடுத்தது புத்தகங்கள் தாங்க. நான் வந்து இன்றைக்கி சக்ஸஸ் அப்படிங்கிற புக்கும் நல்லோர்களின் நன்மொழிகள் அப்படிங்கிற புக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் ஏதாவது நல்ல விஷயம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். Okay friends, thank you.